ஆனால் ஒரு வீடியோ வந்து நெத்தன்யாகு விட்டுருக்காரு, அந்த இஸ்ரேல் பிரதமர். இந்த நிலம் வந்து எங்களுக்கு 3000 வருஷமாக சொந்தமானது, நாங்கள் இப்போ வந்து இதை வந்து சொந்தம் கொண்டாடல.
Jewish people have lived in the land of Israel is for about 3,500 years.
So இந்த விஷயமா வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்? நிறைய கிறிஸ்தவ சகோதரர்களும் கிறிஸ்தவ மத போதகர்களும் இந்த லேண்ட் வந்து வாக்களிக்கப்பட்டது இஸ்ரேலர்களுக்கு தான், ஸோ அவங்களுக்கு தான் சொந்தம்.
ஸோ இந்த எருசலேம் யாருக்கு தான் சொந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ளிக்கலி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது இஸ்ரவேலர்களுக்கு சொந்தம்.
இஸ்லாமியர்கள் எப்ப உருவாகுறாங்க? முகமது நபிக்கு பின்பதாகத்தான் இஸ்லாம் அல்லது முஸ்லிம்கள் என்ற ஒரு இனமே உருவாகிறது.
குர்ஆன் எதை பேசுகிறது? ஒரே இறை கோட்பாட்டை பேசுகிறது. அந்த ஓர் இறை கோட்பாட்டை அதில் சமரசம் இல்லாமல் பின்பற்றணும்னு சொல்கிறது. அவர்கள் தான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் சொல்லுகிற பைபிளுடைய புதிய ஏற்பாட்டுடைய உண்மையான வாரிசுகளும் அவர்கள் தான். இன்னைக்கு இருக்கிற முஸ்லீம்கள் தான் அந்த கேட்டகரிக்குள்ள வருவாங்களே தவிர ஒருபோதும் வந்து இந்த யூதர்கள் வரமாட்டாங்க. இன்னைக்கு நிறைய மாறிட்டாங்க.
வந்து முஸ்லீம்களாவது அந்த கிறிஸ்தவர்களோ மரியாதையும் சரி இயேசு கிறிஸ்துவும் சரி உயர்ந்த இடத்துல தான் வைக்கிறாங்க. ஆனால் வந்து யூதர்கள் வந்துட்டு மரியாதை வந்து ஒரு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
இன்னைக்கு இல்லை, இது வரலாற்று காலம் தொட்டே துவக்க காலத்திலிருந்தே இந்த இந்த கேள்விக்கு விட தெரியலைன்னு எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் பேசுறாங்க.
லீடியோனர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்மளுடைய ப்ரோக்ராம் சாய் வித் my bike சகோதரர் PM Althafi வந்திருக்காரு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன டாபிக் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணலாம்னு கூப்பிட்டுருந்தோம்னா, சமீபத்தில் இந்த பாலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனைகள் தான் சமூக வலைத்தளங்கள் பெருசாக பேசப்பட்டுருக்கு. நம்ம எல்லாருமே இந்த பாலஸ்தீன் வந்து முஸ்லீம்களுக்கு சொந்தமானது, இந்த பால்ஃபோர் டிக்ளரேஷன் அந்த 1900 சம்திங் தான் யூதர்கள் குடியேறினாங்க, இதெல்லாம் பேசுகிறோம். ஆனால் ஒரு வீடியோ வந்து நெத்தன்யாகு விட்டுருக்காரு, அந்த இஸ்ரேல் பிரதமர். இந்த நிலம் வந்து எங்களுக்கு 3000 வருஷமாக சொந்தமானது, நாங்கள் இப்போ வந்து இதை வந்து சொந்தம் கொண்டாடல, எங்களுக்கு அப்பயே வந்து இதனோட உறவு இருக்குன்னாரு. ஸோ இந்த விஷயமா வந்து நம்ம என்ன நினைக்கிறது?
அவர் 3000 வருஷம்னு சொல்லி சொல்ல வர்றது சாலமோன் டேவிட் காலத்தில் ஆட்சி செஞ்சதுலேருந்து அவர் சொல்கிறார். அந்த காலத்தில் எங்களுடைய மூதாதையர்கள் சாலமோன் டேவிட் அவங்க தான் இந்த பூமியை ஆட்சி செஞ்சாங்க, அதுலேருந்தே நாங்கள் இங்கே தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு. இதை கிளைம் பண்ணுறதுக்கு அவங்க எப்படி கிளைம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி முஸ்லீம்களும் சாலமோனையும் டேவிட்டையும் ஏற்றுக்கிறாங்க. அவங்களும் எங்களுடைய தூதர்கள் தான் அவங்க, உங்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால் எங்களுடைய முன்னேறுதல் நீங்கள் சொல்கிறீங்க. முஸ்லீம்கள் அதே வாதத்தை தான் நாங்களும் வைக்கிறோம், எங்களுடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது எங்களுக்கும் முன்னோர்கள்.
ம்
அப்போ நாங்களும் உங்களுடைய பாரம்பரியத்தை வந்தவங்க, நாங்கள் காலகாலமாக இருந்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ பிரச்சனை எங்கே வருது அப்படின்னு கேட்டால், காலகாலமாக அங்கே இருந்துக்கிட்டு இருக்கிற யூதர்கள் அதை கிளைம் பண்ணுறதை பற்றி யாரும் கொஸ்டின் பண்ணவே இல்லை.
ஓகே.
இப்போ காசா பகுதியிலையும் யூதர்கள் இருக்கிறாங்க, மேற்கு கரையிலையும் யூதர்கள் இருக்கிறாங்க, இஸ்ரேலுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியிலையும் யூதர்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த யூதர்களில் பிரச்சனை நீ எதிர்த்து நிற்கிற ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடிய, நீ வேண்டாம், நீ சரியில்லை, நீ வெளியே போகணும்னு சொல்லுகிற யூதர்கள் யாருன்னு கேட்டால் காலகாலமாக வந்து யூதர்களே இல்லை.
ஓகே.
அவங்க எப்பவும் பல ஆயிரம் ஆண்டு, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, 500 வருஷம், 600 வருஷம், 1000 வருஷம், 1500 வருஷத்துக்கு முன்னாடியே வெளியூர்களுக்கு போய் இங்கேருந்து அவங்கவுங்க அங்கங்கே செட்டில் ஆகி அவங்களுடைய வாழ்க்கையை அங்கே அமைச்சுக்கிட்டவங்க. திடீர்னு ஒரு குறிப்பிட்ட பீரியடை வந்து உட்காந்துக்கிட்டு உங்களுடைய முன்னோர்களுக்குள்ளது. சாதாரணமாக நீங்கள் நியாயமாக அதை கிளைம் பண்ணுறதா இருந்தால் எப்படி கிளைம் பண்ணணும்னா, நீங்கள் அந்த இடத்துக்கான பத்திரத்தை காட்டி கிளைம் பண்ணணும்.
ம்.
இப்போ ஏற்கனவே ஒருத்தர் இருந்தால் இருந்தது, இப்போ நம்ம இருக்கிற எந்த இடமும் நம்ம இருக்கிற இந்த காலத்துக்கு முன்னாடி இன்னொருத்தருக்கு சொந்தமாக தான் இருந்திருக்கும். இன்னைக்கு பூமியில வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நம்ம புதுசாக இந்த இடத்த உருவாக்குற, யார் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அவர் அந்த நாட்டில் அந்த ஊரில் அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருந்திருப்பார், 50 வருஷத்துக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருந்திருப்பார், 500 வருஷத்துக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருந்திருப்பார், 1000 வருஷத்துக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருந்திருப்பார். யாரோ ஒருத்தவங்க இருந்தவங்க தான். அப்படி இருந்த ஒருத்தர் இப்போ வந்து உங்கள்கிட்ட வீட்டை காலி பண்ணி 500 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா இருந்தாருன்னு சொன்னால் இது ரெண்டு பதில் சொல்லுவார். அதே பதில் தான் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க, கை மாறிடுச்சு, வேற வேற வழிகளில் அது இடங்கள் மாறி போச்சு, பல சூழல்கள் பல வரலாறுகள் எல்லாம் கடந்து வந்ததுக்கு பிறகு இப்போ வந்து எங்களுடைய முன்னோர்கள் இருந்தாங்கன்னா, இப்போ முன்னோர்கள் இருந்து இத்தனை வருஷம் நீங்கள் எங்கே இருந்தீங்க, அங்கே போய் இருங்க, அங்கே போய் நீங்கள் கிளைம் பண்ணுங்க, அதான் நம்முடைய வாழ்க்கை.
பொதுவாக வந்து இந்த உலகத்தில் எப்படி ஒரு லேண்ட் வந்து ஒரு மனிதர்களுக்கு சொந்தமாகும்னா, எனக்கு தெரிஞ்சு அங்கே காலாகாலமாக இருக்கிற அந்த இனக்குழு, இப்போ வந்து நம்ம தமிழர்களாக இருக்கோம், இங்கே முஸ்லீம்ன்றனால நம்ம சவுதி அரேபியா போய் அந்த லேண்டை வந்து எங்களுக்கு சொந்தம்னு சொல்ல முடியாது. ஒரு மதத்துக்கு வந்து ஒரு லேண்ட் சொந்தமாகாது, அந்த இனத்துக்கு தானே சொந்தமாகும். அது மாதிரி ஒன்று. இன்னொன்று வந்து அந்த போர் செஞ்சு அந்த லேண்டை பிடிப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு வகையில தான் வந்து ஒரு லேண்டு சொந்தமாகும். ஸோ இவங்க வந்து நாங்கள் இந்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி இதனால எங்களுக்கு இந்த லேண்டு சொந்தம்னு சொல்றது வந்து அது ஏற்புடைய வாதமும் உங்களுக்கு தெரியும்.
மதத்தின் அடிப்படையில் ஒரு நீங்கள் சொல்கிறது கரெக்டு. மதத்தின் அடிப்படையில் ஒரு இடம் எனக்கு சொந்தம்னு சொல்லவே முடியாது. நீங்கள் ஒரு இடம் சொந்தமாக ஆகிறதுக்கு அதை விலை கொடுத்து வாங்குவது சொந்தமாக இருக்கலாம், அல்லது இந்த விலை வாங்குதல் கொடுத்தல் என்ற காலம்லாம் வர்றதுக்கு முன்னாடி அந்த பகுதியில் குடியிருத்ததை வைத்து அதை சொந்தமாக கொள்ளலாம். அல்லது மூணாவது நீங்கள் சொல்கிற அடிப்படையில் ஒரு நாடு, ஒரு அரசன், ஒரு மன்னன் அதை போர் வெற்றி கொண்டு இது என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லலாம். இப்படியான எந்த காரணங்களையும் இவங்க சொல்லலை.
கண்டிப்பாக
மதம் அப்படின்னு சொல்றாங்க. மதம் அப்படின்னு சொல்ற வாதத்தை நாம் ஏற்றுக்கொண்டாலும் அவர்கள் சொல்ற அதே நியாயம் முஸ்லிம்களுக்கும் இருக்கிறது.
கண்டிப்பாக.
அவர்களும் ஒரு மதத்தவர்கள், அவர்களும் காலகாலமாக அவங்க இருந்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. எனவே அவர்களுடைய வாதம் அங்கே அடிபட்டு போகுது, எடுத்துக்கவே முடியாது அப்படிங்கிறது அந்த நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி.
ஸோ இன்னொரு வாதம் என்னென்னா, பொதுவாக இந்த விஷயம் இஸ்ரேல் பாலஸ்தீன் விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் வரும்போது நிறைய கிறிஸ்தவ சகோதரர்களும் கிறிஸ்தவ மத போதகர்களும் இந்த லேண்ட் வந்து வாக்களிக்கப்பட்டது இஸ்ரேலர்களுக்கு தான், ஸோ அவங்களுக்கு தான் சொந்தம், இது இறைவன் அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்டுட்டாங்க, அதனால அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக நிற்கிறோம்னு பேசுகிறாங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
தேவன் இஸ்ரவேல் பக்கம் நிற்கிறார். யார் இஸ்ரவேல் பக்கம் நிற்கிறாங்களோ அவங்க பக்கத்தில் தான் தேவன் நிற்பார். இஸ்ரவேலை குறித்து உலகம் 1000 கருத்தை சொல்லும்.
யூதர்களை குறித்து உலகம் 1000 கருத்தை சொல்லும். ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், யூதன் தவறானவனாய் இருப்பான், ஆனால் தேவன் நல்லவர்.
இஸ்ரவேலர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது பாரம்பரியம். இஸ்ரவேலர்கள் அப்படிங்கிறது அது தத்துவம் அல்ல, அது சிந்தனை அல்ல, அது ஒரு மதம் அல்ல, ஒரு கொள்கை இல்லை. இஸ்ரேல் என்பது ஒருத்தருக்கு பிள்ளையாக பிறந்ததன் வழியாக வருகிற ஒரு மரபு வழியாக வருகிற ஒன்று. அவருக்குள்ள இஸ்ரேலும் ஒருத்தர் இருந்தார் இஸ்ராயல்னு. அவருக்கு பிள்ளையாக யாரெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்களோ ரத்த பந்தத்தின் அடிப்படையில் வருகிற ஒரு உறவு தான் இஸ்ரவேலர்கள் அப்படின்னு. இந்த இஸ்ரவேலர்கள் அப்படிங்கிற பட்டியலுக்குள்ள யூதர்கள் இல்லை, கிறிஸ்தவ மதத்துடைய பிதாமகனாக கருதப்படுகிற இயேசு கிறிஸ்துவே அந்த பட்டியலில் தான் வர்றார்.
ஓகே.
அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கும் அந்த நேரத்தில் நியாயப்படி சொந்தமானது, அவரும் கிளைம் பண்ணலாம். அவர் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவருக்கு பின் தொடர்ந்து வரக்கூடிய கிறிஸ்தவர்கள் கிளைம் பண்ணலாம். அப்போ இப்போ இந்த கேள்விக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ அவர்களை ஆதரித்தால் இவங்க அதிகபட்சமாக என்ன சொல்லலாம், நாங்கள் விட்டு கொடுத்தோம் வேணா சொல்லலாம்.
ஆமாம்
நாங்கள் விட்டு கொடுத்தோம், நீங்கள் விட்டு கொடுக்குற அளவுக்கு நாங்கள் விட்டு கொடுக்கல. நீங்கள் விட்டு கொடுத்தோம் சொல்றாங்க, நாங்கள் விட்டு கொடுக்கலன்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்? நீங்கள் விட்டு கொடுக்குறதுக்கு நீங்கள் அங்கே இல்லை, நீங்கள் அங்கே குடியிருக்கல, நீங்கள் வேற எங்கே போய் குடியிருந்துட்டு செட்டில் ஆகி வெளி செட்டில் அமெரிக்காவில் உட்காந்துட்டியே, பிரிட்டனில் உட்காந்துட்டியே, ஸ்பெயினில் உட்காந்துட்டியே, மற்ற மற்ற எல்லா ஊர்லேயும் உட்காந்துட்டதுனால இங்கேருந்து போகிறதுக்கு உங்களுக்கு மனம் இல்லை, அதுக்கான தேவை இல்லை, நல்ல சொகுசான மத ரீதியாக எல்லா பாதுகாப்போடு இருக்கிறதுனால நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு பெருந்தன்மையாக விட்டு கொடுத்த மாதிரி அவங்களே வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறீங்க. ஆனால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் சண்டை போடுறதுக்கு என்ன காரணம்னா, இவங்க இது மாதிரி அந்த நேரத்தை விட்டுட்டு இன்னொரு நேரத்தில் போய் கூடி இருந்துக்கிட்டு அப்படி இருக்கிற ஆளுக்கு யாருமே இங்கே சண்டைக்கு வர போகிறதே இல்லை.
ஆமாம்.
அங்கேயே உட்காந்துருக்கணும், அங்கே தான் அவங்களுடைய காலாகாலமாக வாழ்ந்துக்கிட்டே இருந்தாங்க, பிறந்தாங்க, தாத்தன் பாட்டன் உப்பாட்டன் அவங்க அப்பா அம்மா பிள்ளை சகோதரன் சொல்லிவிட்டு அப்படியே அங்கே இருந்தாங்க. அந்த லேண்டை ஆக்கிரமிக்கிறதுக்காக வேண்டிய ஆக்கிரமிப்பாளர்கள் பல தடவைகளை வந்த நேரத்தில் அதை எதிர்த்து அவங்க தான் சண்டை போட்டாங்க. அந்த நேரத்தை தனக்குரியதாக வைத்துக் கொள்வதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அப்படிப்பட்ட எல்லா பாடுகளையும் பட்டு அதை காப்பாற்றி வச்சிருக்கிறதுனால அவனுக்கு அது கொதிக்குது, ஏன் இடம் நான் இப்போ தான் இருந்தேன், இதை என்னால் விட்டுக் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம்கள் வாதம். கிறிஸ்தவர்களுடைய வாதத்துல நியாயமே இல்லை எல்லாருக்கும்.
ஏன்னா அவங்க எல்லா கிறிஸ்தவருக்கும் ரெப்ரசன்ட் கிடையாதுல்ல. ஏன்னா சமீபத்தில் கூட உங்களோட இதாக போட்டிருந்தாங்க, கிறிஸ்தவ தேவாலயத்தையே அந்த யூதர்களை வந்து அட்டாக் பண்ணி உடைச்சிருக்காங்க.
இப்ப நேற்றைக்கு நடந்தது,
அப்போ அங்கே கிறிஸ்தவர்கள் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க இந்த லேண்டோட உரிமை கொண்டாடி.
ஆமா, யூதர்கள் இருப்பதை போல முஸ்லீம்கள் இருப்பதை போல அங்க கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. அவங்க அதை சொந்தம் கொண்டாடவும் செய்யறாங்க.
ஆமாம்,
இப்ப நீ அவங்களுக்கு நீங்க யூதர்களுக்கு உரியதுன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா இப்ப இந்த கிறிஸ்தவர்களை எங்க போக சொல்றீங்க, தெருவில் போய் நிற்க சொல்றீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது ஒண்ணு.
கண்டிப்பா.
ரெண்டாவது, அந்த கிறிஸ்தவர்கள் வைக்கிற வாதமும் வேதத்தின் அடிப்படையிலானது அல்ல.
ம்.
வேதத்தின் அடிப்படையில நீங்க சொல்றதால இஸ்ரவேலர்களுக்குன்னா வழி வழியா வந்த அந்த இஸ்ரவேல் சமூகத்தில் வர எல்லாத்தையும் நீங்க கொடுங்க. அது ஏன் யூதர்கள் மட்டும்தான் இஸ்ரவேலர்களா? கிறிஸ்தவர்களும் இஸ்ரவேலர்களை பட்டியலில் வர்றாங்க தானே, அவங்களை தள்ளிட்டு இவங்களை மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா அப்ப வேற ஏதோ அரசியல் காரணங்களுக்காக வேண்டி அல்லது முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டுக்காக வேண்டி இந்த டீமை ஆதரிக்கிறதுக்காக நீங்க பாதி உங்க வேதத்தின் பாதியை ஏற்று பாதியை மறுப்பதாகத்தான் அது எடுத்துக்கொள்வார்.
இப்போ இந்த பனி இஸ்ரேலர்கள் தான் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்கள் எல்லாருமே
எல்லாருமே அந்த இஸ்ரவேலர்களுடைய அந்த இதில் வர்றவங்க.
லைன்ல வராங்க. இப்போ இன்னொரு அவங்க ஆங்கிள் பார்த்தா கூட யூதர்களுக்கு தான் இது வாக்களிக்கப்பட்டதுன்னா இறைவன் அந்த யூதர்கள் யாரை சொல்றாங்கன்னா ஒரே இறைவனை கரெக்டாக பின்பற்றக்கூடியவர்களை தான் சொல்லுவோம். யார் வந்து அந்த கொள்கையை தவறாக போகிறாங்களோ அவங்களுக்கு அந்த வாக்களிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ அவங்க ஆங்கிள் வந்து அது உண்மை கிறிஸ்தவர்களுக்கு தானே சொந்தமாகும். ஸோ இப்போ நம்ம வந்து அது கண்டிப்பாக அது யூதர்களுக்கு தான் அப்படின்னு சொல்ல போனால் சரியான யூதர் யார் அப்படின்னு இறைவனை கரெக்டாக பின்பற்றுறவங்க. இப்போ நம்ம வாதம் முஸ்லீம்கள் தான். கிறிஸ்தவமும் யூதமும் வந்து இறைவனோட சொல்ல தவறாக வந்து பண்ணிட்டாங்க. அப்போ எங்களுக்கு தான் அந்த லேண்ட் வந்து சொந்தமாகணும். அந்த
வேதத்தின் அடிப்படையில் அந்த வேதத்தினுடைய நியாயமான உட்கூறுகளின் அடிப்படையில் சிந்தித்தார். அதுக்கு கொடுக்கப்பட்ட வியாக்கியானங்களை விட்டுட்டு, அது மறுதளிக்கப்பட்டு மாற்றப்பட்டதையெல்லாம் விட்டுட்டு அதனுடைய ஒரிஜினாலிட்டி அடிப்படையில் சமீபத்தில் அந்த கும்ரான் மலைக்குன்றுகளில் கண்டெடுக்கப்பட்ட அந்த வேத பிரதிகளில் சொல்லப்பட்டிருந்துச்சுல, பழங்கால, அதாவது அரசியல் பல்வேறு காரணங்களுக்காக மாற்றப்படாம பழங்காலத்திலே அருளப்பட்ட அந்த ஓலைச்சுவடிகள்ல இருந்து சொல்லப்பட்ட செய்தி என்னன்னு கேட்டா, இந்த செய்தி அப்படியே குரானை மெய்ப்பிக்கிறதுன்னு சொன்னாங்க. அந்த அந்த பைபிளும் அந்த வேதங்களும் அந்த வேத சுவடி எதை சொல்றதா குரானை மெய்ப்பிக்கிறது. குரான் எதை பேசுகிறது? ஒரே இறை கோட்பாட்டை பேசுகிறது. அந்த ஓர் இறை கோட்பாட்டை அதில் சமரசம் இல்லாமல் பின்பற்றணும்னு சொல்கிறது. அந்த கோட்பாட்டை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் தான் இவர்கள் சொல்லுகிற அந்த தௌராத்தின் உண்மையான வாரிசுகள். அவர்கள் தான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் சொல்லுகிற பைபிளுடைய புதிய ஏற்பாட்டுடைய உண்மையான வாரிசுகளும் அவர்கள் தான். அவர்கள் தான் குரானை பின்பற்றுகிற உண்மையான வாரிசுகளும் அவர்கள் தான். அந்த வேதத்தின் அடிப்படையில் உண்மையான வாதத்தின் அடிப்படையில் சிந்திக்கிறதா இருந்தா இன்னைக்கு இருக்கிற முஸ்லீம்கள் தான் அந்த கேட்டகரிக்குள்ள வருவாங்களே தவிர ஒரு போதும் வந்து இந்த யூதர்கள் வர மாட்டாங்க. இங்கே நிறைய வாங்கிட்டாங்க. நிறைய அதுல இருந்து அதுல சொல்லப்படாத விஷயங்களை அவர் காலத்துல சொல்லப்பட்டதையெல்லாம் பல திருத்தங்களை கொண்டு வந்து தங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க மாத்தி இருக்கிற காரணம் தான்
இன்னும் வந்து முஸ்லீம்களாவது அந்த கிறிஸ்தவர்களும் மரியாதையும் சரி இயேசு கிறிஸ்துவும் சரி உயர்ந்த இடத்துல தான் வைக்கிறாங்க. ஆனால் வந்து யூதர்கள் வந்துட்டு மரியாதை வந்து ஒரு தவறான சொல்ல சொல்லி அது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இன்னும் அந்த தெரு ஓரங்கள்லேயே கிறிஸ்தவர்களுக்கு வந்து யூதர்கள் மதிப்பே கொடுக்கறதில்ல. அவங்க போனால் வந்து எச்சி துப்புவாங்க. இன்னும் வந்து இறை தூதராக வந்து இயேசு கிறிஸ்துவ நம்ம ஏற்றுக்கிட்டாலும் அவங்க வந்து பொய்யானவர், இயேசு கிறிஸ்து வந்து ஒரு பொய்யன்னு சொல்கிறது தான் யூதர்களோட நம்பிக்கை. ஸோ நார்மலாக இப்போ இருக்க கரண்ட் ஸ்டேட் படி பார்த்தா கூட நாம தான் வந்து கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லி ஸ்டேஜ்லையும் யூதர்கள் ரொம்ப ஒரு ஸ்ட்ரேஞ்சான இடத்துல இருக்காங்க. ஆனால் நம்ம கிட்ட அவங்க பகைச்சிக்கிட்டோம், அவங்க கிட்ட ஒன்றிணைஞ்சு இருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இன்னைக்கு இல்லை, இது வரலாற்று காலம் தொட்டே துவக்க காலத்திலிருந்தே இந்த இந்த கேள்விக்கு விட தெரியலன்னு எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் பேசுறாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் குறித்து எழுதியிருக்கிற எந்த புத்தகத்தை நீங்க படிச்சு பார்த்தாலும் அதுல ஒரு மைய கருத்து ஒன்று இடையே ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்க வந்து அடிக்கப்பட்டு துரத்தப்பட்ட காலத்துல யாரால் அடிக்கப்பட்டாங்கன்ற ஒரு கேள்வி. யாரால் அடிக்கப்பட்டாங்க? முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களால் அடிக்கப்பட்டாங்க.
ஆமாம்,
கிறிஸ்தவர்களால் அடிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அப்ப அடிக்கப்பட்ட நேரத்தில் அவங்களுக்கு ஆதரவா பக்கபலமா நின்னவங்க யார்? யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா அப்படின்னு அடுத்த கேள்வி வருது. யாரு ஹெல்ப் பண்ணாங்க வரலாற்று தேவைன்னா முஸ்லீம்கள் ஹெல்ப் பண்ணாங்க. அடிச்சவங்க கிறிஸ்தவர்கள், அடியிலிருந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்தவங்க அவங்க முஸ்லீம்கள். இப்படிங்கிறதான் ஹோல் வரலாறு. இந்த 1000 1700 ஆண்டு கால 2000 ஆண்டு காலம் எடுத்து பார்த்தீங்கன்னா முழுசா இந்த ஒரு உண்மையை எல்லாரும் ஒத்துக்குவாங்க. யூதர்களும் இதை மறுக்க மாட்டாங்க, கிறிஸ்தவர்களும் இதை மறுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட இடைவெளியில தங்களுக்குன்னு ஒரு இடம் வேண்டும் என்பதற்காக வேண்டி அவங்க பாலஸ்தீன பூமியை தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு இப்ப கிறிஸ்தவர்கள் பல்கடிக்கிறாங்க.
ம்
இன்னைக்கும் கரண்ட்ல பல ஊர்களில் ஆர்த்தோடக்காக ரொம்ப அந்த பாரம்பரியமாக கிறிஸ்தவத்தை பின்பற்றுகிறவர்களுடைய மத்தியில் நீங்க போய் உட்கார்ந்தீங்கன்னா அவங்க யூதர்கள் அவ்வளவு இழிவாக அவ்வளவு மோசமா பேசுறாங்க.
ம்
யூதர்கள் அந்த பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்கள்ட்ட போய் உட்கார்ந்தீங்கன்னா அவங்க கிறிஸ்தவ மதத்தையும் இயேசு கிறிஸ்துவையும் அவங்க வேசின்னே சொல்றாங்க, வேசிங்க பிரதர்னே சொல்றாங்க.
ஆ
இல்லை இந்த அளவுக்கு வேற யாரும் உலகத்துல சொல்லவே இல்லை. அப்படி சொல்லுகிறவர்களாக ரெண்டு பேரும் இரண்டு துருவங்களாக உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனா முஸ்லீம்கள் இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவங்க, இவங்களை எதுக்கு இப்படி தேர்ந்தெடுத்தாங்க, இவங்களை சித்திரவதை பண்ணவும் இவங்களை கொடுமைப்படுத்தி இவங்களுடைய லேண்டை கொடுக்கவும் ஏன் இவங்க முயற்சி எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா கிறிஸ்தவ பூமியில அதுக்கான வாய்ப்பே இல்லை. 100% யூதர்களுக்கு தெளிவா தெரியும், நாம எப்படியாவது ஒரு கிறிஸ்தவ பகுதியில போய் ஒரு இடத்த வாங்கினோம்னா, நமக்கான ஒரு குடியிருப்பை உண்டாக்கணும்னா காலத்துக்கு நம்ம நிம்மதியா இருக்க முடியாது. ஆனா நம்மளை இவ்வளவு காலமும் அடிக்காம வைக்காம சித்தாந்த ரீதியாகவும் சகோதரர்கள் அவங்களுடைய பிள்ளைங்களை நீங்க திருமணம் பண்ணிக்கலாம், அவங்க அறுத்து தந்தா நீங்க சாப்பிட்டுக்கலாம், அப்படியெல்லாம் வேதக்காரர்களுக்கும் உங்களுக்கு இடையில ஒரு நெருக்கம் இருக்குது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால அதை பின்பற்றுகிறவர்களாக முஸ்லீம்கள் தான் இருக்கிறாங்க. அதில் என்ன பஞ்சாயத்து பண்ணாலும் சமாதானம் பண்ணி ஒண்ணி கொடுத்த நடத்திக்கிறதுக்கு வசதியான இடம் முஸ்லீம்கள் தான் சொல்லிட்டு இந்த பகுதியில் வந்து உட்கார்ந்துட்டாங்க. இந்த பகுதியில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு அதை விரிவுபடுத்துறதுக்காக உட்கார்ந்தது கூட இன்னைக்கு இருக்கிற பெருவாரியான முஸ்லீம்கள் அதை கடந்து வந்துட்டாங்க. உட்கார்ந்தது உட்கார்ந்து போய் தொலைகிறான், சரி அவனும் அந்த பக்கம் உட்கார்ந்து போனா நம்ம இங்க உட்கார்ந்துட்டு போகிறோங்கிற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. இப்போ கடைசியாக ஹமாசுடைய அடிச்சதுக்கு பிறகு அவங்க வச்ச டிமாண்ட் தான் மூணே மூணு டிமாண்டு தான். அந்த டிமாண்டில் மூணு டிமாண்டில் ஒரு டிமாண்ட் என்னன்னா, எங்களுக்குன்னு ஒரு பகுதி உங்களுக்குன்னு ஒரு பகுதி வந்துருச்சு இல்லை, உன் பகுதியில் நீ இரு, எங்கள் பகுதியில் எங்களை இருக்க விட, எங்களை எதுக்கு அடிக்கிற என்கிற நிலைக்கு அங்க இருக்கிற மக்கள் வந்துட்டாங்க. போதும்டா, தொடர்ந்து எதுக்கு இந்த வம்பு பண்ணிக்கிட்டு உயிர்களை இழந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு தான் அவங்க வந்துட்டாங்க. அப்ப இப்படியான ஒரு சூழல் வந்தாலும் கூட இப்ப கிறிஸ்தவர்கள் அவங்க ஒட்டி நிற்கிறதுக்கு என்ன காரணம்னா, கிறிஸ்தவ உலகம் இது முஸ்லீம்களுக்கான சண்டை, முஸ்லீம்கள் தானே அடிக்கிறான், அடிக்கட்டும், அவங்களுக்கு இயற்கையாக நம்ம மீது இருக்கிற அந்த பகைமையாலும் பொறாமையாலையும் அதை வெளிப்படுத்துகிற வகையில யூதர்களுக்கு ஆதரவளிக்கிறாங்களே தவிர வேற எந்த நியாயம் அநியாயம் அப்படியெல்லாம் பார்த்து ஆதரவளிக்கவே இல்லை. நியாயத்தை பார்த்தால் முஸ்லீம்கள் பக்கம் தான் கிறிஸ்தவர்கள் நிற்கிறோம்.
கண்டிப்பா.
இப்போ வந்து முஸ்லீம்கள் மீது இருக்கிற இயல்பான வெறுப்பின் காரணமாகத்தான் அவங்க யூதர்களை ஆதரிக்கிறவங்களாக மாறி இருக்கிறாங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை.
இதில் இல்லாமல் நிறைய ஜூஸே வந்து இந்த ஜேஎஸ் ஸ்டேட்டை வந்து எதிர்க்கிறாங்க. ஸோ அவங்களோட நிலைப்பாடு இதில் என்ன?
அது உலகம் முழுக்கவும் பரவி இருக்கிறாங்க. இந்த ஜியோனிசம் என்கிற யூத மதத்தின் அடிப்படையிலான தேசியத்தை வந்து இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமு, இப்படியெல்லாம் நம்முடைய வேதம் சொல்லல, வேதம் சொல்லுகிற போதனை நியாயமானது, அறிவுரைகளுக்கு உட்பட்டது. ஆனால் இவங்க வேற மாதிரி போய்கிட்டு இருக்க வலதுசாரி சிந்தனையில முஸ்லீம்களை அழித்துத்தான் தங்களை நிலை வரணும்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் போய்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களே எழுதுறாங்க, அமெரிக்காவில் இருக்கிறவங்க எழுதுறாங்க, உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் பிரபலமாக இருக்கிற பல்வேறு எழுத்தாளர்கள் இந்த கருத்தை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓகே.
ஆனாலும் கூட அவர்களுடைய சொல் எடுபடுறதில்லை. அது ஏன்னா ஒரு அரசு உட்கார்ந்துக்கிட்டு உலகம் முழுக்க இந்த தங்களுடைய கருத்து தான் நியாயமானது பிரபகண்டா பண்றதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான இவங்களுடைய கருத்து ஏன் எடுபடலை, யூதர்களுக்குள்ளே இருந்து பேசுகிற நியாயமான யூத கொள்கை வெளிப்படாமல் ஏன் இந்த அரசின் இஸ்ரேலிய அரசுடைய ஜியோனிசம் சிந்தனை வெளிப்படுதுன்னு கேட்டா, 6 மாசத்துக்கு ஒருக்க, ஒரு வருஷத்துக்கு ஒருக்க உலகம் முழுவதும் பரவி போய் உலகம் முழுவதும் இருக்கிற மக்கள் செல்வாக்கு பெற்ற அல்லது மக்களிடத்திலே செல்வாக்குக்காக வளர்ந்து வரக்கூடிய ஆட்களை, மீடியாக்களை, அந்த மாதிரி பேச்சு திறமை உடையவர்களை அவங்களை எல்லாம் போய் கண்டறிந்து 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 குறிப்பிட்ட ஒரு சில மாத இடைவெளியில இஸ்ரேலுக்கு அழைச்சிட்டு போய் அல்லது அமெரிக்காவுக்கு அழைச்சிட்டு போய் உலகத்தின் வேறு ஏதாவது பகுதிக்கு அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு கிளாஸ் நடத்தி நீங்க இப்படித்தான் எங்களை புரிஞ்சுக்கணும், இப்படித்தான் எங்களை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதுக்கு ரொம்ப நெருக்கமான நம்முடைய உதாரணத்தை சொல்றதா இருந்தா, இப்ப சமீபத்துல நம்முடைய தமிழ் தொலைக்காட்சி தினத்தந்தி வந்து ஒரு நிருபரை இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்குது.
ஆமாம்.
சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த நிருபரை இஸ்ரேல் அழைச்சி இஸ்ரேலில் போய் அவர் கிளாஸ் பயிற்சி எடுத்துட்டு வந்திருந்தார்.
அப்படியா?
இதை வந்து தராசு ஷியாம் அவர்கள் தன்னுடைய பேட்டியில தொலைக்காட்சியில சொல்றாரு. அப்படின்னு இந்த நான் போன நிகழ்வுகளை என்னென்ன நடந்துச்சு, எப்படியெல்லாம் பண்ணினாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அவரை வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாருன்னு சொல்லிட்டு தராசு ஷியாம் அதை ஒரு நேர்காணல்ல விளங்கி இருக்கிறாங்க. அப்ப அவங்க புரிஞ்சுக்க வேண்டியதான். இதுக்கு மேல ஒரு உதாரணம் சொல்ல வேண்டியதில்லை.
நிறைய சமூக வலைத்தளங்களோடு சொன்னாங்க, இந்த மணிப்பூர்ல அவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, அப்போல்லாம் இங்கேருந்து கிளம்பி போவாங்கன்னா இஸ்ரேல் வரைக்கும் போய் அங்கே நியாயத்தை இவங்க சொல்ல போறாங்களான்னு சகோதரர்கள் கேட்டாங்க.
அதுல இருக்கிற சிக்கலை பாருங்க. சொந்த நாட்டுக்குள்ள எப்படி போனாலும் வந்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
சொந்த நாட்டுக்குள்ள ஏதோ ஒரு வகையில யாரையாவது பிடிச்சி எப்படியாவது தப்பிச்சிடுறதுக்கான எவ்வளவு நெருக்கடியான சூழல்ல கூட மீண்டு வருவதற்காக எல்லா அனுகூலமும் தெரியும். அயல் நாட்டுல அதுவும் எப்ப பார்த்தாலும் குண்டு மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்க இடத்துல எங்க பாதுகாப்பு எங்க எதுவுமே தெரியாத இடத்துக்குள்ள ஒருத்தர் போயிட்டு அங்க போய் ரிலாக்ஸா உட்காந்துக்கிட்டு படம் எடுத்து சொல்ல முடியுதுன்னு சொன்னா அந்த ஏற்பாடுகளை எல்லாம் அவங்க செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
கண்டிப்பா. அப்ப அதுல இருந்து வர செய்திகளும் எப்படி?
எப்படி இருக்குங்கிறது ஒரு கேள்விக்குறிதான்.
கண்டிப்பா. இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த அந்த இனக்குழுக்களாகவே இந்த இனம் வந்து எப்படி யூதர்களுக்கு சொந்தம்னு சொல்லும்போது நாம பார்க்குறோம் அந்த ஃபுல் அரேபியன் பெனின்சுலா ஃபுல்லாக அரபியர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த இஸ்ரேல் ஸ்டேட்ல மட்டுமே ஐரோப்பிய யூதர்களாக அந்த வெள்ளை இனத்தவர்கள் இருக்காங்க. ஸோ இது அடிப்படையில் இந்த யூதர்கள் வந்து அந்த வெளியிலேருந்து தான் வந்தாங்க, இவங்க வந்து ஆர்த்தடாக்ஸ் இல்லைன்றதை நிறுவ முடியும் தானே.
இல்ல வெளியில இருந்து தான் வந்தாங்க, இவங்க வந்து அந்த இதுல இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்கு வரலாற்று ரீதியா ஏராளமான சான்று இருக்கு. எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க தானே. இங்கிருந்து வெளியில போனவங்க எத்தனை பேர் போனாங்க? இங்கிருந்து வெளியில போனவங்க ஒரு 50 பேர் போயிருக்கலாம், 100 பேர் போயிருக்கலாம், 500 பேர் போயிருக்கலாம், 1000 பேர் போயிருக்கலாம். அந்த காலத்துல 1000 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு பேர் போயிருக்க முடியும்? அப்போ உள்ள மக்கள் தொகை என்ன? இன்னைக்கு இத்தனை லட்சம் பேர் இருக்கு. இன்னைக்கே இஸ்ரேலுடைய மக்கள் தொகை 90 லட்சம் தான் அப்படின்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி 10ல 1, 100ல 1, 1000த்துல 1 தான் இருந்திருக்கும். அவ இவ்வளவு சின்னதா போனவங்க இவ்வளவு பெருசா வெளியில வந்திருக்கிறாங்க, திரும்ப வந்திருக்கிறாங்க அப்படின்னா அங்க போய் அங்குள்ள பெண்களை திருமணம் முடிச்சு இங்குள்ள பெண்களை அவங்களுக்கு திருமணம் முடிச்சு ஒரு இடத்துல போய் ஒரு குடும்பம் போய் உட்கார்ந்துச்சுன்னா ஒரு இஸ்ரேலிய குடும்பம் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில அந்த பகுதியில பல்கி பெருகிறாங்க.
ம்.
அந்த பகுதி மக்களோடு கலந்து தான் பெருகிறாங்க.
அவங்க அங்கிருந்து தான் திரும்ப வந்தாங்க. அப்ப நாங்கள் இந்த நாட்டில் தான் இருந்தோம், 400 வருஷமா இருந்தோம், 500 வருஷமா இருந்தோம். 500 வருஷமா ஒரு குடும்பம் மட்டுமே டெவலப் ஆகல, அந்த குடும்பத்துக்குள்ளேயே மட்டும் கரெக்டாக ஆக முடியாது. ஆணும் பெண்ணும் சம விகிதத்துல 2 பேர் போயிட்டாங்க, இவருக்கு 2 ஆம்பளை பிள்ளை, அவருக்கு 2 பொம்பளை பிள்ளை, இந்த 2 பொம்பளை பிள்ளைங்க 2 ஆம்பளை பிள்ளைங்க முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம கம்ப்யூட்டர்ல கொடுத்து மிஷினில் கொடுத்து செஞ்சுட்டாங்க மாதிரியே பிள்ளைங்க பிறப்பாங்க. அப்ப அந்த அங்கிருந்து பெரிய சமூகத்தை போய் தான் திருமணம் முடிப்பாங்க. இப்படியா உலகம் முழுவதும் பரகி பரகி பெருகித்தான் அவங்க டெவலப் ஆகி திரும்ப வந்துருக்காங்க. அதனால அவங்களே அதை ஏற்றுக்கொள்ளவே அவங்களுடைய வாதத்தின்படி நியாயத்தின்படி இவர்களாம் இஸ்ரேலர்களே இல்லைன்னு சொல்லுவதற்கான பல நியாயங்கள் இருக்கிறது.
ஆமாம்,
ஆனாலும் எதை பத்தியுமே கவலைப்படாம நான் இஸ்ரேல்னு சொன்னா போதும். 1948 அந்த பாடத்தை திறந்து விட்டு உள்ள ஆட்களை ஏத்துறாங்களே, அதை ஏற்றுகிற நிகழ்வுகள்லாம் வரலாற்றாசிரியர் எழுதும் போது எழுதுறாங்க. எந்த ரெக்கார்டு, எந்த எவிடன்ஸு, எந்த கோரிக்கையும் கிடையாது. யார் வேணா உள்ள வரலாம். ஆனா அவர் சொல்லணும் நான் இஸ்ரேலியன், நான் ஒரு யூதன், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
வேற என்னத்தை வச்சாங்க? ஒரு அனுமதி சீட்டு கொடுத்துருப்பாங்களாம். இந்த அனுமதி சீட்டை வச்சுக்கிட்டு ஒரு புரோக்கர் என்ன பண்ணுவாரு, அந்த பாஸ்போர்ட்டு, விசா, போக்குவரத்து எந்த மரபுகளும் இல்லாம எல்லையில வந்து நிற்பாரு. அங்க ஒரு 10-50 பேர் இருப்பாங்க. இந்த ஒத்த அனுமதி சீட்டை அங்க இருக்கிற அதிகாரிகிட்ட காட்டி, நான் இங்குள்ள ஏஜென்ட், இங்க அரசு பொறுப்புல இருந்துகிட்டு இருக்கிறேன், இவங்கெல்லாம் நம்ம ஆட்கள், எல்லாரையும் அனுப்புங்க, யூதன் சொல்லி எல்லாத்தையும் உள்ள கூட்டு வந்துட வேண்டியது. அவன் யூதனா இல்லையா சரி என்ன அடையாளத்தை வச்சு அவங்க செக் பண்ணாங்க. இத்தனை லட்சம் பேரை ஒரு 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 4 லட்சம் 5 லட்சம் இருந்த இடத்துல 40 லட்சம் 50 லட்சம்னு 10 மடங்கு 50 மடங்கு இந்த உள்ள சேர்த்தீங்களே, என்ன ரெக்கார்டு இருந்துச்சு, என்ன ஆதாரம் இருந்துச்சு? எதுவுமே இல்லை.
வர வரைக்கும் ஆள் ஒரு லாபம் தான் விட்டுட்டாங்க.
ஆட்கள் ஏன்னு கேட்டா ஐநா சபையில இந்த நாடு உண்டாக்கலாமா இல்லையாங்கிற கேள்வி வரும்பொழுது ஐநா எதை பார்த்தது என்றால் ஒரு நாடு இதை அறிவிக்கிற அளவிற்கு அங்க மக்கள் தொகை இருக்குதான்னு பார்த்துச்சு. இப்ப அவனுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தேவை, அந்த அளவுக்கு மக்கள் வேணும். இவங்க எல்லாரும் யூதர்கள் அப்படின்னு சொல்லுவதற்கு கணிசமான ஆட்கள் வேணும். அந்த ஆள் யாரா இருக்கட்டும், யூதர்ன்ற பேர் சொல்லிட்டு உள்ள உட்காந்துக்க, இப்படிதான் உள்ள உட்கார்ந்தாங்க.
ஸோ அதுதான் என்னுடைய வந்து.
ஆமா,
இப்போ இறுதியாக இந்த போருக்கு வந்து ஏன் இஸ்லாமிய நாடுகள் வந்து பெருசாக ஹெல்ப் பண்ணல? இதை ஈஸியாக முடிச்சு வைக்க முடியும் தானே? ஸோ அதில் என்ன சிக்கல் இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இஸ்லாமிய நாடுகள் இதை ஏன் முடிச்சு வைக்கலன்னா, இந்த 70 வருட வரலாற்றை நம்ம பார்த்தோம்னா பல சிக்கல்கள் இதுக்குள்ள இருக்குது. ஒன்றையத்தான் இயல்பாக இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமிய சிந்தனை குறைந்து விட்டது. உலகத்தின் மீதான மோகமும் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வும் அந்த ஆட்சியாளர்களுடைய உள்ளத்தின் மிகச்ச காரணத்தினால அவங்க இதை ஆதரிப்பதன் காரணமாக தங்களுக்கு வேறு பல சிக்கல்கள் வரக்கூடும்னு பயப்படுறாங்க. நிகழ்காலத்தில் அவங்க பயப்படுற பயம் என்ன அப்படின்னு கேட்டா, அமெரிக்கா ஏற்படுத்துகிற உலகத்தின் பல்வேறு இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள புகுந்த அமெரிக்க வசந்தம் என்கிற பெயரில் குழப்பத்தை உண்டாக்கி உள்நாட்டில் சிக்கல் உண்டு, எந்த குழப்பமும் இல்லாத ஊருக்குள்ளேயெல்லாம் புகுந்து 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 குழப்பம்னு அவனா எந்த சொல்லி காலி பண்ணிடுவான்.
ம்
ஈராக்குக்குள்ள பேரழிவு ஆயுதம்னு உள்ள போங்க, ஒண்ணுமே இல்லைதான். ஆப்கானிஸ்தானத்துலாம் போய் உட்காந்துருக்காருன்னு சொல்லிவிட்டு கடைசியில் ஒண்ணுமே இல்லைதான். அங்கே போய் மக்களை கொண்டு வச்சதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை.
கடாபி காலி பண்ணதுல இருந்து இது மாதிரி முஸ்லீம் நாடுகளுக்குள்ள பண்ணின சிக்கலை பூரா உண்டாக்குறது, எந்த சிக்கலுமே இல்லாத கட்டத்தில் உண்டாக்குறது அவங்க தான் உண்டாக்குறாங்க, அமெரிக்கா உண்டாக்குது. இப்போ முஸ்லீம் நாட்டின் ஆட்சியாளர்கள் நம்ம ஊருக்குள்ளே வந்து இதே வேலையை பார்த்துருவோம், அவனுக்கு எதிராக நம்ம என்னத்தையாவது செய்ய போய் அவன் பெரிய அளவில் ஆயுதமும் பணபலமும் படைபலமும் உளவுத்துறையும் வச்சிருக்கான், உள்ள வந்து ஆள்களை தூண்டி விட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாமா நம்ம கையிலிருந்து இது போயிடுமே அப்படிங்கிற அச்சம் ஒன்று, இது முக்கியமான ஒரு காரணம்.
ஓகே.
ரெண்டாவது சிக்கல் என்னன்னு கேட்டா, இவர்கள் எல்லோரும் ஒன்றிணையணும். யாராவது ஒரு நாள் குரல் கொடுப்பதன் வழியாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டார், எல்லாரும் சேர்ந்து ஒன்றிணைஞ்சாங்கன்னா கண்டிப்பா சாத்தியம்.
பெருசா.
இந்த ஒன்றிணைவதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கெல்லாம் முளைக்கிறதோ அதையெல்லாம் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற வல்லாதிக்க நாடுகள் உடனே காலி பண்ணிடுது. அதுக்கு ரொம்ப ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்றதா இருந்தா, சமீபத்தில் சில வருடங்களுக்கு முன்னாடி மலேசியாவில் மகாதீர் முகமது, பாகிஸ்தானுடைய இம்ரான் கான், இவர்கள் இந்த ஒற்றுமைக்காக முயற்சி எடுத்தவர்கள்.
ஓகே.
இஸ்லாமிய நாடுகள், முஸ்லீம் நாடுகள் அவங்களை எல்லாத்தையும் ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும், இது மாதிரியாக வேறு பிரச்சனைகள் உருவெடுக்கிற பொழுது நாம ஒரு பெரும் சக்தி என்பதை காட்டுகிற வகையில நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம், நமக்கு இடையில இருக்கிற கருத்து வேறுபாடுகளை மறந்து கொண்டு விட்டு இவங்க ரெண்டு பேரும் முயற்சி எடுத்தாங்க. ரெண்டு பேரையும் காலி பண்ணிடுச்சு. எந்த குழப்பமும் இல்லாத மலேசியாவுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய குழப்பம் இருக்கிற மாதிரி சொல்லி வேற ஆட்களை கொண்டு வந்து அரசியல் பிரச்சனைகளை உண்டாக்கி மகாதீரை காலி பண்ணிடுச்சு, இம்ரான் கானையும் காலி பண்ணிடுச்சு. அப்ப ஒற்றுமைக்கான வாய்ப்பு இதை மீறி இப்போது இருக்கிற சவால் என்னன்னு கேட்டா, எல்லோருக்கும் உள்ளத்துக்குள்ள இருக்கு, இல்லைன்னா சொல்லிட முடியாது. ஒட்டுமொத்தமா இந்த பயத்தின் காரணமாக அரசு தக்க வைக்கப்படணுமேங்கிற அந்த உலக மோகத்தின் காரணமாக இதையும் தாண்டி இவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். ஆனால் அது இஸ்லாம் என்ற கொள்கையின் அடிப்படையில் முஸ்லீம்கள் இருக்கிற சகோதரத்துவத்தின் அடிப்படையில் ஒன்றிணைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அந்த வாசல் அடைபட்டு போக இன்னைக்கு ஒரு ஆட்சியாளர் இருக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தர் வந்து அமரும் பொழுது அவர் அந்த உணர்வோடு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நாம அதைத்தான் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் அந்த காரியத்தை செய்யாமல் இருக்கிறதுக்கான ஒரே காரணம் இந்த மாதிரி ஆட்சி அதிகாரங்களுக்கு ஏற்படுகிற சிக்கல். இது ரெண்டாவது. மூணாவது சிக்கல் என்னன்னு கேட்டா, இந்த நாடுகள் எல்லாமே இஸ்ரேலிடமிருந்து உளவு கருவிகளை வாங்கியிருக்கிறாங்க.
ஓகே.
இந்த இஸ்ரேல் தான் உலகத்துல கிட்டத்தட்ட 140 நாடுகளுக்கு சப்ளை பண்ணியிருக்கிறான். அந்த நாட்டில் உள்ள எதிர்கட்சிகளை, அந்த நாட்டினுடைய போராளிகளை செக் பண்றதுக்காக வேண்டி அந்த நாட்டு ஆட்சியாளர்களுக்கு இவன் தான் சப்ளை பண்ணியிருக்கிறான். அப்போ இவன் கொடுத்த பொருளை வச்சு அவங்க மற்றவங்களை உளவு பார்த்து வச்சிருக்கிறாங்க, அவன் கொடுத்ததை வச்சு அடுத்தவங்களை உளவு பார்த்துருக்குறாங்க. இவங்க அவங்க உளவு பார்க்க மாட்டாங்கன்னா கண்டிப்பா அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
கண்டிப்பா
அந்த அச்சம் அதை விட பெருசு. நம்மளை பற்றி மொத்த டேட்டா அவங்க இருக்குது. நாளைக்கு நம்ம இவனை பகைத்து கொண்டால் அந்த டேட்டாஸ் எல்லாம் வெளியே விட்டா பாதிப்பு.
நமக்கு பாதிப்பு வரும்.
நீங்க தமிழ்நாட்டிலே பாருங்க, தமிழ்நாட்டில் வளர்ந்து வருகிற முஸ்லீம்கள் சமூக ரீதியாக அமைப்பு ரீதியாக வளர்ந்து வருகிற தருணங்களிலெல்லாம் அப்போ பொழுது இந்த சமூகம் உடைபட்டு கொண்டே போகிறது.
ஏதாவது ஒரு பிரச்சனை கிளம்பும்.
அது பெரும்பாலும் எப்படி நம்ம புரிந்து கொள்ளணும் கேட்டால், அது அந்த இயக்கத்துக்குள்ள அந்த ரெண்டு பேருக்குள்ள மோட்டிவ், ஈகோ, அதுவும் ஒரு காரணம் தான். அதை தாண்டி பின்புலத்துல இந்த மாதிரி உடைப்பதற்காக வேண்டிய அரசுகள், உளவுத்துறைகள் இந்த மாதிரியான வேலைகள் செய்தவர்கள் செய்வாங்க.
ஓகே.
இந்த மாதிரியான வேலைகளை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா ரகசிய உரையாடல்களை வெளியே கொண்டு போடுவாங்க.
ம்.
யாருக்குமே தெரியாம ரெண்டு பேருக்கு நடந்த ஒரு காரியத்தை ஐயோ எப்படிடா வந்துச்சு கேள்வி பதிலே இருக்காது. நம்ம நீங்களே யோசிச்சு பாருங்க, கடந்த காலத்துல அப்படியெல்லாம் நிறைய வந்து எப்படி வந்திருக்கும், இது எப்படி சாத்தியமில்லை, இவரும் இருக்க மாட்டார், அவரும் இருக்க மாட்டாரு, ஏன்னா ரெண்டு பேருக்குமே இது சிக்கலை உண்டு பண்ணும். பிறகு எப்படி வந்துச்சு அந்த கேள்வி பதிலே கிடைக்காது. எப்படின்னு தேடி பார்த்தா பின்னாடி அவருடைய வேர்கள் கால்கள் இந்த மாதிரி அதை உடைக்க நினைக்கிறவர்களுடைய கை இடத்துல போய் முடியும். அதற்கு அவங்க பெரிய அளவுல அஞ்சுகிற வாய்ப்பு இருக்கிறது, அஞ்சு கொண்டும் இருக்கிறார்கள். நம்ம இவன் தான் வாங்கி ரெக்கார்ட் பண்ணிருக்கோம், நம்மளை இவன் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தான், அதனால நம்ம இதை தேவை சொல்லி நம்மளுடைய இமேஜ் எடுத்துக்க கூடாதுன்றதுனால கொஞ்சம் அப்படியே சைலண்டா பின் வாங்கி போன்ற அந்த ஒரு பிரச்சனையும் இதற்குள்ள இருக்கு.